காலையில கொடுத்த சேமியா இப்படி இருந்தா பச்சை பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியுமா?
நாய்க்கு கொடுத்து எப்படி சாப்பிடு இந்த சேமியா பாருங்க, பிசு பிசுன்னு இந்த சேமியாவா?
இதுக்கு தான் தண்ணிக்குள்ள இருந்தா செத்துருவோமா நாங்க?
செத்துடலாமா? பேசாம உள்ள கொஞ்சம் தண்ணி அடிச்சு விடுங்க, பரவாயில்ல.
பாரு, கொடுக்காட்ட என்ன எங்களுக்கு? இந்த பாரு, நூலாடி
இது என்னத்துக்கு எதுங்க போதான்? என் பிள்ளைகள வம்பா பேருமா, பச்சை புள்ள நாய்க்கு தட்டிட்டு அந்த நாய்க்கு அது கூட திங்க மாட்டேங்குது.
இங்க பாரு, பச்சை இந்த பிள்ளைங்க
பாப்பா
இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியுமா? இதை
கொடுக்க முடியுமா? நாங்க சீனியை போட்டு கொடுத்தா நாய்க்கு தட்டி ஆச்சி நல்லா இல்ல ஆச்சி அப்படிங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
அதுக்கே நல்லா இல்ல.
இதெல்லாம் கொடுத்தா என்ன பச்சை பிள்ளைகள் என்ன பாடுபடுறோம் கடந்து.
இல்லாம நம்ம கிடக்காம தண்ணியை வடி வச்சு எவன் கொடுத்தானோ?
காலு கையெல்லாம் புண்ணு, தண்ணிக்குள்ள இருந்து காலு கையெல்லாம் புண்ணு.
கோயில வச்சு
கோயில வச்சு கொடுத்துருந்தாங்க. நேத்து சாப்பாடு போட்டு வர இல்ல.
எங்களுக்கு திருவிக்க நகரில் தண்ணி ஒரு ஆளுக்கு மேலே ஏறிட்டு, எங்கள் வீட்டிலலாம் சில வீட்டிலலாம் ஆம்பளை இருந்துச்சு, சில வீட்டில் ஆம்பளை இன்னைக்கு ஒரு பொருள் காப்பாற்ற முடியல எங்களால். எல்லாமே போயிட்டு இன்றைக்கி ரோட்டில் நின்ன மாதிரி நின்றுட்டு இருக்கோம். படுக்கிற கட்டில் இல்லாமல், இருக்கிற பாய் இல்லாமல் அப்படி கிடக்கும். கீழே குளிந்து குளிந்து நாங்கள் எத்தனை நேரத்தில் யார் வீட்டுக்கு நாங்கள் போக முடியும்? பிள்ளை குட்டி கூப்பிட்டு போய் அவ்வளோ பொருள் போயிடுச்சு. டிவி போயிடுச்சு, பீரோல் போயிடுச்சு, வாஷிங் மிஷின் போயிடுச்சு, கிரைண்டு போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. பாயெல்லாம் எல்லாமே தண்ணியில் அலைஞ்சு போயிடுச்சு. நாங்கள் ரொம்ப சங்கடம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் எங்கள் ஏரியாவில் ஒன்றும் வர மாட்டேங்குது. எல்லாமே ரோட்டில் இருக்கவங்கள தான் வாங்கியிருந்தாங்க. இந்த ஏரியாவில் ஒன்றும் வர மாட்டேங்குது. ஒரு மந்திரமூர்த்தி வந்துட்டு இது ஏதோ கொடுத்தாங்களாம், பிஸ்கெட்டு தண்ணி பாக்கெட்டு எல்லாம் கொடுத்தாங்களாம். அவர் எங்கள் ஊரில் கவுன்சிலரில் தான் செஞ்சுருக்காரு. வேறு யாருமே வரல. வர்றவங்கள பூரா ரோட்டுலச்சே ரோட்டுக்கிட்டே போயிருந்தாங்க. உள்ளே இறங்கி ஒருத்தர் வந்து பார்க்க மாட்டாங்க ஜனங்களில். பிள்ளைகள் பச்சை பிள்ளைகள் வச்சு ரொம்ப கஷ்டப்படுதான். காலையில் ஒரு சேமியா பாக்கெட்டு கொண்டு வந்தான், அவன் பேரன் பசியோட சாப்பிட்டுட்டான். பார்த்தா நூலாமடா வருது சார் சேமியால. அப்படி கொடுத்துட்டு எங்கள் பிள்ளைகள் கொடுத்துட்டு எங்கள் பிள்ளைகள் நாங்கள் எங்கே ஓட முடியும்? தண்ணி காட்டில் போய் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ண முடியுமா? எங்கள் எல்லா பொருளும் பாருங்க, எல்லா பொருளும் எங்களுக்கு எல்லா மக்களுக்கு போன பொருள் எல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொடுங்க சாமி, நல்லா இருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம் ஐயா. ஆம்பளை இல்லாத வீட்டில் நாங்கள் புருஷன் இல்லாதவங்க நாங்கள் என்ன செய்ய முடியும்? இவ்வளோ நாளாக ஏதோ வாங்கி வியாபாரம் பார்த்து சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதையும் எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப சங்கடப்படுதான் ஐயா. ஒன்றும் இல்லாமல் எல்லாமே தண்ணிக்குள்ளே மிதக்கிச்சிட்டு போயிடுச்சு. என்ன எங்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது தயவுசெய்து எங்களுக்கு எல்லாம் இந்த ஏரியாவில் வந்து செய்யுங்க ஐயா. உள்ளே வந்து எல்லா 500 வீட்டுக்கு மேலே போயிடுச்சு ஐயா. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இது பண்ணுங்க ஐயா. கொஞ்சம் உதவி செய்யுங்க ஐயா, உங்களுக்கு புண்ணியமாக கிடைக்கும்.
இவ்வளவு தண்ணி இப்ப நாங்க மக்களா செஞ்சது. கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் தோண்டி எடுக்கலையா? நாங்களா தோண்டி விட்டு கொஞ்சம் இறங்கி இருக்கு.
எது இவ்வளவா?
இதான் அளவு, இதான் அளவு, இதான் அளவு. இவ்வளவு ஹைட்டுக்கு இந்த மாதிரி இவ்வளவு ஹைட்டுக்கு இருந்தது.
ஒரே நாத்தம் சேமியா.
எது?
சேமியா காலைல கொடுத்துட்டாங்க, பிள்ளைகளுக்கு ஒரே ஒரே நாத்தம்.
யார் கொடுத்தா?
யார் கொடுத்தாங்க?
அது எங்க இருக்கு அந்த சேமியா? சேமியாட்டா? சேமியாட்டா?
காலையில கொடுத்த சேமியா இப்படி இருந்தா பச்சை பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியுமா?
சாப்பிடு இந்த சேமியா பாருங்க, பிசு பிசுன்னு.
இதுக்கு தான் தண்ணிக்குள்ள இருந்தா செத்துருவோமா நாங்க?
செத்துடலாமா? பேசாம
கொடுக்காட்ட என்ன எங்களுக்கு? இந்த பாரு.
இது என்னத்துக்கு எதுங்க போதான்? என் பிள்ளைகள வம்பா பேருமா, பச்சை புள்ள நாய்க்கு தட்டிட்டு அந்த நாய்க்கு அது கூட திங்க மாட்டேங்குது.
கொடுக்க முடியுமா இதை?
கொடுக்க முடியுமா நாங்க? சீனியை போட்டு கொடுத்தா நாய்க்கு தட்டி ஆச்சி நல்லா இல்ல ஆச்சி அப்படிங்க.
அதுக்கே நல்லா இல்ல.
இதெல்லாம் கொடுத்தா என்ன பச்சை பிள்ளைகள் என்ன பாடுபடுறோம் கடந்து. கால் கையெல்லாம் புண்ணு, தண்ணியில இருந்து கால் கையெல்லாம் புண்ணு. கோயில்ல வச்சு கொடுத்துருந்தாங்க. நேத்து சாப்பாடு போட்டு வரோம்.
திருவிக நகர் 4வது தெரு. தண்ணி கட்டி 9 நாள் ஆச்சு. இன்ன வரைக்கும் யாரும் உள்ள வந்து பார்க்கவும் இல்ல. தண்ணி அப்படியே இதாயிட்டு பாசி பத்தி இதுல நடக்கவும் முடியல, ஒண்ணும் செய்யவும் முடியல. இவங்க பொருள் கொண்டு வந்தாலும் எங்களுக்கு வந்து வீடு வந்து சேர்றதும் கிடையாது. அடுப்பே இல்லாம நாங்க எதை கொண்டு எதுல பத்த வைக்க? பிள்ளைகளுக்கு ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு வசதி கிடையாது. அடுத்தவங்க வீட்டுல போய் இருந்தா எத்தனை நாளைக்கு போய் இருக்க முடியும்? ஒரு பாத்ரூம் போகவா செய்யவா சாப்பிடுறது கூட எங்களுக்கு வசதி கிடையாது. சாப்பிடுறதுக்கு அரிசி மட்டும் கொடுத்தாங்க, அடுப்பு கிடையாது. எதுல போய் நாங்க பத்த வைக்க? எந்த பொருளும் கிடையாது எங்களுக்கு. ஒண்ணுமே செய்ய முடியல. இப்போ நிவாரண பொருள் வந்தாலும் அங்க முன்னாடி நின்னு கொடுக்காங்க. நாங்க தண்ணிக்குள்ள இருந்து வர்றதுக்கு முன்னாடி அது காலியாயிருது. அப்ப என்னதான் பண்ண, ஒண்ணுமே செய்ய முடியல. இவங்க எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தண்ணியை முதல்ல நீக்குங்க. தண்ணியை அகற்றுனா எங்களுக்கு வேணும்.
எல்லாம் இங்கனே முடிச்சு முடிச்சு போயிடுறீங்க. போங்க, எல்லாம் அப்படியே போயிருங்க. யாரும் வர. ஆனா நாளைக்கு ஓட்டு கேட்டு ஒரு பையன் உள்ள வர முடியாது.
ஒரு ஆளு போன் போட்டு பிள்ளைங்க
இன்னும் தெக்க போனா இடுப்பளவு தண்ணி கிடக்கு.
வா, மோட்டர் கீட்டர் ஒண்ணும் வைக்கலையா?
ஒரு கழுதையும் கிடையாது. ஒரு வாரமா இருந்து
10 நாள் ஆச்சு இன்னையோட. ஞாயிறு நாள் 8 நாள் ஆச்சு இன்னைக்கு. திங்கட்கிழமை 9வது நாள் இன்னைக்கு.
நீங்க போனீங்கன்னா நெஞ்ச அளவுக்கு ஒரு தண்ணி.